வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காரடையான் நோம்புக்கான அடை எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். என்ன ஒரு மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் எப்பவும் பண்ணுற மாதிரி தான். நிறைய பேருக்கு வந்து டவுட் வரும். என்ன அப்படின்னா வந்து அரிசியை ஊற வச்சு அதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட பச்சரிசியை ஊற வச்சு அதை வந்து ஃபேனில் உணர்த்தி மாவை அரைச்சி அதுக்கப்புறம் அதை சலிச்சு வறுத்து சலிச்சு திருப்பி அது ஒரு பெரிய ப்ராசஸாக இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேரோட ஒரு டவுட்டாக இருக்கும். அப்போ கடையில் வாங்கின மாவில் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து கடையில் வாங்கின மாவுலேயே நீங்கள் வந்து பண்ணலாம். கடையில் வாங்கின மாவுலேயும் நம்ம எப்படி வந்து ஈஸியாக பண்ணுறது அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் கடையில் வாங்கின மாவில் தான் உங்களுக்கு இன்றைக்கி பண்ணி காமிக்க போகிறேன். ஏற்கனவே வந்து ஈர அரிசியை வறுத்து மாவு வந்து ஏற்கனவே ரெண்டு தடவை மூணு தடவை வீடியோ கொடுத்துருக்கேன். அது ஆற்றுலேயே ப்ரிப்பேர் பண்ணின மாவு. இப்போ கடையில் வாங்கின மாவு வாங்க பார்க்கலாம். இது கடையில் வாங்கின வரட்டரிசி மாவு தான் இது. ரெண்டு டம்ளர் மாவு எடுத்துட்டு இருக்கேன். அதாவது வெள்ளை அடைக்கு ரெண்டு டம்ளரும் உப்பு அடைக்கு ரெண்டு டம்ளரும் எடுத்துட்டு இருக்கேன். இந்த மாவு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு டம்ளர் வந்து வறுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி லேசான ஒரு லைட் ப்ரௌனாக இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி வர்ற வரைக்கும் வறுத்துக்கணும். இது வறுக்காத மாவு. ரெண்டுக்கும் பார்க்கறதுக்கு வித்தியாசம் தெரியும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கறதுக்கு ஏறக்குறைய ஒரே மாதிரி தெரியும். ஆனால் நேராக பார்க்கும்போது லேசான ஒரு ப்ரௌன் கலர்ல தெரியும். இது வந்து ரெண்டு டம்ளர் வெள்ளடைக்கு வறுத்து வச்சிருக்கேன். இப்போ உப்படைக்கு மாவு வந்து நம்ம வறுத்துக்க போகிறோம். உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து அடுத்தது மாவை வறுத்து காமிக்க போகிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம பொறுமையாக வறுத்துக்கலாம். ஈர மாவை நம்ம வறுக்கும் போது நமக்கு மாவு நல்லா வறுபட்டுடுது அப்படின்னா அது வந்து இந்த துள்ளு பதம் அப்படின்னு சொல்லுவா, கோல மாவு ஏழை போட்டால் வரும் இல்லையா, அந்த பதத்துக்கெல்லாம் வரும். இது ட்ரை மாவுல வறுக்கிற போது மாவு தீஞ்சு போகாம அதே சமயத்துல இந்த மாதிரி ப்ரௌனா வர வரைக்கும் நாம பொறுமையா வறுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி அதே மாதிரி இது கொஞ்சம் அப்படியே வந்து வறுத்துட்டே இன்னொரு விஷயமும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். Karamani கிடைக்கிறது இல்லையா, வெள்ளை காராமணியா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ரெட் கலர்ல காராமணியா இருந்தாலும் சரி, துவரை போடணும் அப்படின்னு சொல்லுவா. இந்த மாதிரி காராமணியை வந்து ஒரு கப் அளவுக்கு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா வந்து லேசா கொஞ்சம் ரொம்ப செவக்காம வறுத்துட்டு அப்படியே களைஞ்சிட்டு தண்ணி விட்டு குக்கர்ல உடனே ஊரெல்லாம் வைக்கல, ரெண்டு விசில் விட்டு வேக வச்சோம் அப்படின்னா ரொம்ப கரெக்டா இருக்கும். குழஞ்சும் போகாது, அதே சமயத்துல நல்லா வெந்துடும். ஊற வைக்க வேண்டாம். வறுத்துட்டு உடனே குக்கர்ல ரெண்டு விசில் விட்டு இந்த மாதிரி ஜலம் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் Karamani கொஞ்சம் வறுக்காம பச்சை காராமணியை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த மாவை வந்து ஸ்லோ ஃப்ளேம்ல பொறுமையா வச்சு நம்ம இதையும் வந்து உப்படைக்கி வறுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எவ்வளோ தண்ணி வச்சு எப்படி பண்ண போறோம் அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். இதை வறுத்துட்டு காமிக்கிறேன்.
இப்போ மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருக்கு பாருங்க. இப்படி பெரட்டி விடும்போது லைட்டாக ஒரு ப்ரௌன் வரும். இப்போ ஸ்டவ் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து கீழே இறக்கி வச்சுட்டு இதை வந்து இதையும் வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து மாற்றிடலாம். அடுத்தது வெள்ளை அடைக்கு நம்ம வந்து மாவு கலரிக்கலாம். அடுத்தது நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு டம்ளர் மாவு எடுத்திருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு ஒன்றுக்கு முக்கால் அந்த வெல்லம் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஜாஸ்தி ஒன்றுக்கு ஒன்னே கால் அந்த அளவுக்குலாம் ஜாஸ்தி போட்டுட்டீங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிடும். ஒரு டம்ளர் அரிசி மாவுக்கு முக்கால் டம்ளர் வெல்லம் அப்படிங்கிறது ரொம்ப கரெக்டாக இருக்கும். நான் அந்த மாதிரி நல்லா வந்து கொஞ்சம் சேப்பாக ரெட் கலர்ல இருக்கக்கூடிய டார்க்காக இருக்கக்கூடிய வெல்லத்தை வந்து துருவி எடுத்து வச்சிருக்கேன். இந்த அளவுக்கு நம்ம போட்டுட்டா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் வெல்லம் போட்டுக்கணும். வெல்லத்தை வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்து வச்சுட்டாதான் நமக்கு அளவு தெரியும். ரொம்ப உருண்டை உருண்டையா கட்டி கட்டியா இருந்ததுன்னா திட்டம் தெரியாது. அதனால அருவாமனையில நல்லா வந்து செத்திட்டு எடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அளவு வந்து நல்லா தெரியும். இப்போ இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இதே டம்ளரால ஜலம் வந்து நான் வந்து ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு ஜலம் விட்டுக்க போறேன். சில பேர் ஒண்ணுக்கு ரெண்டு போடுவா. ரெண்டு டம்ளர் தண்ணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில அரிசி வந்து பழைய அரிசியா இருந்ததுன்னா ரெண்டு டம்ளர் தண்ணி வாங்கும். கொஞ்சம் புது அரிசியா இருந்ததுன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியா தான் செலவாகும். நம்ம கடையில வாங்கின மாவு அப்படிங்கிறதுனால எப்படி இருக்கும்னு தெரியாது. அதனால ஒரு டம்ளர் மாவுக்கு ஒன்றரை டம்ளர் ஜலம் அளவுக்கு இதுல அளந்து வச்சுக்கலாம். இந்த வெல்லம் வந்து ஜஸ்ட் கரைஞ்சா போதும், பாகெல்லாம் வேண்டாம். தேவை அப்படின்னா பக்கத்துல இன்னொரு டம்ளர்ல இன்னொரு பாத்திரத்துல நம்ம ஜலம் வச்சுக்கலாம். இப்போ ஒன்றரை டம்ளர் விட்டுருக்கேன். டோட்டலா நம்ம ரெண்டு டம்ளருக்கு மூணு டம்ளர் ஜலம் வச்சுக்கணும். இப்போ இந்த பக்கம் வந்து இதை இந்த வெள்ளை தண்ணியை வந்து நம்ம நல்லா கரைச்சி விட்டுடலாம். இந்த வெல்லம் வந்து இந்த தண்ணி வந்து நல்லா கரையட்டும். இந்த பக்கம் ஒரு பாத்திரத்துல நம்ம கொஞ்சமா வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நார்மல் வாட்டரை வந்து நம்ம வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தோராயமா விட்டுருக்கேன். இது கொதிக்கட்டும். சப்போஸ் இதுவே சரியா இருக்கு அப்படின்னா போதும். ஏன்னா ஒரு சில அரிசி மாவை பொறுத்தது தான் இருக்குது. வறுத்த மாவு தண்ணி தாங்கும். இருந்தாலும் தேவை அப்படின்னா பச்சை தண்ணி தெளிக்காம வெந்நீர் தெளிச்சு நம்ம வந்து இழுத்து மாவை பிசைஞ்சிக்கிற போது நமக்கு அது அட்ஜஸ்ட் ஆயிடும். இப்போ இது வந்து நல்லா வந்து மண்ணெல்லாம் இல்லாம நம்ம வடிகட்டிக்கணும் இல்லையா, அதனால இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் பாத்திரத்துல கலரும் போது பார்க்கலாம். இப்போ நாம இந்த வெள்ளை தண்ணி வந்து நல்லா கொதிச்சு எடுத்து இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். ஏன்னா சில சமயம் இந்த கரும்போட குச்சி மண் இதெல்லாம் இருக்கும். இப்போ இது கொதிக்கிறது.
இந்த கொதிக்கிற தண்ணியில் வந்து ரெண்டு ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் வந்து சில பேர் பல்லு பல்லாக நறுக்கி போடுவா. அது கொஞ்சம் வயசானவாளுக்கு சாப்பிட்றது கஷ்டமா இருக்கும். நான் அதனால வந்து தேங்காயை துருக்கி எடுத்துட்டு இருக்கேன். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் போட்டுருக்கேன். இப்போ இது கொதிக்கட்டும். இதுல வந்து இந்த வேக வச்ச காராமணியை நம்ம சேர்த்துடலாம். ரெண்டு அடைக்கும் சமமா வந்து நம்ம பிரிச்சுக்கலாம். இதுக்கு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன், அதுக்கு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அந்த அளவுக்கு நம்ம போட்டுருக்கோம். இப்போ தண்ணி வந்து அப்படியே ஒரு நிமிஷம் கொதிக்க பார்த்து நம்ம வந்து மாவை கொட்டி கலர வேண்டியதுதான். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுது இல்லையா, அடுப்பை வந்து சிம் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு அப்படியே கலரிக்கலாம். ஸ்டவ் வந்து ஆஃப் கூட பண்ணிக்கலாம். இதுலேயே வேகணும் அப்படிங்கிறது இல்லை, கீழே இறக்கி வச்சு கூட நம்ம கலரிக்கலாம். ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி நம்ம இழுத்து கலரிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நம்ம வச்சிருக்க ஜலம் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கு. இது கொஞ்ச நாள் அப்படியே ஆறட்டும். நமக்கு தண்ணி தேவைப்படாது. தேவை அப்படின்னா இந்த மாதிரி வெந்நீர் வந்து லைட்டாக தொட்டுட்டு தெளிச்சு நம்ம வந்து அடை தட்டிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு டம்ளர் மாவுக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு ஜலம் வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து கரண்டியால் ஒரு ஸ்பூனால் நம்ம இப்படி எடுத்து விட்டுடலாம். தேவை அப்படின்னா தான் நம்ம வந்து பக்கத்தில் இருக்க ஜலத்தை வந்து விட்டுக்கலாங்கிறதுக்காக தான் நான் வச்சுருக்கேன். ஆனால் இதுவே வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குது. அடுத்தது உப்படைக்கும் நம்ம வந்து மாவு கலரிக்கலாம். இதை வந்து அப்படியே நல்லா ஃபுல்லாக வந்து மாவு இல்லாத இழுத்து கலரிடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுத்து. இது ஆறட்டும்.
அப்படியே இருக்கட்டும். அடுத்தது உப்படைக்கு பண்ணலாம். இப்போ நம்ம உப்படைக்கு மாவு கலரிக்க போகிறோம். இதை ஒரு பாண்டியில் வந்து கொஞ்சம் அடி கனமான பாண்டியாக எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இது கொஞ்சம் காயட்டும். இப்போ இதில் என்ன போட போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் கடுகு போட போகிறோம். வாசனைக்கு பெருங்காய பொடி, காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக வந்து ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி வந்து தோல் செத்திட்டு கேரட் செத்தியில இந்த மாதிரி செத்தி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வாசனைக்கு கருவேப்பிலை, ஆஸ் யூஷுவல் தேங்காய், வேக வச்ச Karamani போட்டுக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம இதில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து இப்போ நல்லா வெடிக்கிறது. உப்புமாக்கு எப்படி தாளிச்சு கொட்டுவோமோ அதே மெத்தட் தான். Karamani போடுறதுனால நமக்கு வந்து இதில் உளுத்தம் பருப்பு தேவையில்லை. உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி போட்டிருக்கேன். அடுத்தது இதுலேயும் வந்து நம்ம இந்த மாதிரி தேங்காய் போட்டுக்கலாம். அடுப்பை வந்து சிம் பண்ணிடலாம். நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த இஞ்சி, பச்சை மிளகாய் இதெல்லாம் இதுலேயே சேர்த்துடலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஜலத்தை அதே மாதிரி வெள்ளை அடைக்கு விட்ட மாதிரியே இதுலேயும் விட்டுக்கலாம். இதுக்கும் ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் மணி கணக்கு பண்ணி ரெண்டு டம்ளர் மாவுக்கு மூணு டம்ளர் நம்ம தண்ணி வச்சுக்கலாம். மூணு டம்ளர் விட்டுருக்கேன். இப்போ இதில் Karamani போடணும், உப்பு போடணும். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஜாஸ்தி உப்பு தேவைப்படாது, ஏன்னா ரெண்டு டம்ளர் மாவு தான் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதுனால ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இது வந்து சரியா இருக்கும். இப்போ இந்த தண்ணி கொதிச்ச உடனே இதுலேயும் வந்து நம்ம மாவு கொட்டி கலர வேண்டியதான். நான் முன்ன வச்ச தண்ணியே இந்த பக்கம் அடுப்புல இருக்கு, தேவை அப்படின்னா எடுத்துக்கலாம்னு வச்சுட்டு இருக்கேன். இது ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம உப்பு அடைக்கும் வந்து தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு. ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மாவு கொட்டிகிட்டே ஒரு கையால போட்டுட்டே கலரிக்கலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கலரும் போது ஸ்டவ் ஆன்லேயே இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. தண்ணி நல்லா கொதிச்செடுத்து அப்படின்னாலே போதும். ஏன்னா திரும்பவும் நம்ம வேக வைக்க போகிறோம். இதுக்கும் வந்து இதே அளவு ஜலம் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குது. ஃபுல்லாக வந்து இந்த வெள்ளை மாவெல்லாம் தெரியாத மாதிரி நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி கரண்டியால் ஒரு தடவை எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா கலர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி கடையில் வாங்குற மாவு ஓகே அப்படின்னா நீங்கள் பண்ணுங்க. இது வந்து ஆப்ஷன் தான். நானே வந்து பண்ணும்போது திரும்ப நோம்புக்கு பண்ணுறச்சு ஈரரிசி மாவு அரிசி ஊற வச்சு அரைச்சி அந்த ப்ராசஸில் தான் பண்ணுவேன். ஆஃபீஸ் போகிறவா வேலைக்கு போகிறவாளுக்கு கஷ்டமாக இருக்கும், எங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவாளுக்கு தான் இந்த மெத்தடு. கம்பல்சரி கிடையாது இது. அதனால உங்களுக்கு இது சௌரியம் அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. மாவு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இதுவுமே வந்து நல்லா இப்படி அமுக்கி அப்படியே வந்து கொஞ்சம் பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சுடலாம். நல்லா மேலே வந்து புழுங்கிடும். அதுக்கப்புறம் தான் நம்ம இதை வந்து தட்டி வேட்டில் வைக்க போகிறோம். இப்போ வெள்ளை அடையை தட்டி எப்படி வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நாம வெள்ளை அடையை வந்து தட்டிக்க போகிறோம். அடுப்பில் வந்து நான் வந்து இட்லி குண்டானில் வைக்கல, ஒரு பானலியில தான் வைக்க போகிறேன். எப்போவுமே வந்து பழைய காலத்து மெத்தட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமியார் பண்ணும்போது இட்லி பானையில் வேக வைக்கிற போது இந்த மாதிரி அடியில் வந்து வைக்கோல் போட்டு வேக வைக்கிறது அப்படிங்கிறது பாரம்பரியமான முறை. இது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கொஞ்சமாக ஒரு ரெண்டு எண்ணாக்கு இருந்தால் கூட போதும். இதை வந்து இந்த கொதிக்கிற தண்ணியில நம்ம அப்படியே வந்து போட்டுடலாம். இது வந்து இப்படியே இருக்கட்டும், சூடு ஏறட்டும். இது வந்து சத்தியவான் சாவித்திரி பண்ணும்போதே இந்த மாதிரி ஆஹ் வைக்கோல் போட்டு அதுல வேக வச்சு பண்ணினதா தான் அந்த முறையே சொல்லுவா. அதனால கிடைச்சது அப்படிங்கிறவா உங்களுக்கு யாருக்கு கிடைக்கிறதோ அப்படி பண்ணுங்க. லைட்டா கையில வந்து ஜலம் தொட்டுண்டு கொஞ்சமா வந்து இந்த மாவை வந்து இழுத்து நல்லா நம்ம வந்து இப்படி பிசைஞ்சிக்கலாம். பாருங்க, நமக்கு ரொம்ப வந்து கரெக்டான அளவுக்கு இருக்கு. மணிகள் இல்லாம நல்லா வந்து இழுத்து பிசைஞ்சிக்கலாம். கையில ஜஸ்ட் ஜலம் மட்டும் இப்படி தொட்டுண்டா போதும். இட்லி தட்டுல வந்து வெள்ளை அடைக்கு எண்ணெயோ நெய்யோ உங்களுக்கு என்ன தேவையோ நீங்க தடவிக்கோங்க. நான் வந்து எண்ணெய் தான் தடவி இருக்கேன். ஒரு சில பேர் வந்து ஸ்வீட் அடைக்கு வந்து வெள்ளை அடைக்கு நெய் தடவிப்பா, உப்பு போட்ட அடைக்கு வந்து எண்ணெய் தடவிப்பா. அதனால உங்களுக்கு எது ஓகே அப்படின்னு பார்த்துட்டு நீங்க அதை வந்து தடவிக்கோங்க. நல்லா மணி இல்லாம அதே சமயத்துல விரிசல் வராத மாதிரி விண்டு போகாத அளவுக்கு நம்ம ஜலம் தொட்டு நல்லா வந்து இதை இழுத்து இப்படி பிசைஞ்சு விட்டு அதுக்கப்புறம் இதை உருட்டிக்கலாம். ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் திட்டமாக தட்டிக்கலாம். ரொம்ப தடி தடியாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால ஒரு எலுமிச்சம்பழ சைஸ்க்கு உருட்டிட்டு நீங்கள் கையில் எப்படி ஜலம் தொட்டுண்டு நம்ம இது பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் தெரிஞ்ச மெத்தட் தான், இருந்தாலும் பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து எப்பவுமே கொஞ்சம் மெலிசாக தான் தட்டிப்பேன். அப்போ தான் சாப்பிடும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். தடி தடியாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால ரவுண்டாக அழகாக வந்து இப்படி பண்ணிக்கலாம். நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கலாம். இப்படி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்துடும். தட்டில் வந்து முன்னாடியே நான் எண்ணெய் தடவி வச்சுட்டேன்.
இப்போ நம்ம இந்த மாதிரி தட்டில் வந்து தட்டி வச்சாச்சு. இந்த தண்ணி கொதிச்சுன்னு இருக்கு இல்லையா, இதில் வச்சுடலாம். நல்லா பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் அடை வேகும், இல்லைன்னா சரியாக வேகாது. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். மேலே இந்த மாதிரி ஒரு லிட்டு போட்டு மூடிடுங்க. நீங்கள் வச்சுட்டு டைம் பார்த்துக்கோங்க. கரெக்டாக வந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் இது வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம அதே மாதிரி உப்படைக்கும் வந்து மாவு கொஞ்சம் எடுத்து போட்டு ஒரு பேசனில் தண்ணி தொட்டு நல்லா இந்த மாதிரி இழுத்து பிசைஞ்சுடலாம். பாருங்க, இந்த மாதிரி உருட்டினா நல்லா வரணும், உதிர உதிரா இல்லாமல் கரெக்டாக வரணும். அதே மாதிரி இன்னொரு இட்லி தட்டில் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நமக்கு எந்த அளவுக்கு பெருசு தேவையோ அந்த மாதிரி ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு உருட்டி எடுத்துட்டு இருக்கேன். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஓரங்களில் விரிசல் வராத மாதிரி நம்ம வந்து நல்லா தட்டிக்கலாம். அப்பப்போ வேணால் பண்ணும்போது கையில் இப்படி ஜலம் தொட்டுட்டோம் அப்படின்னா விரிசல் வராது. இப்போ அந்த பக்கம் பாண்டிலையும் வந்து நான் அதே மாதிரி இன்னொரு பாண்டியில் வைக்கிறதுக்காக அதுலேயும் வந்து ஜலம் விட்டு வைக்கல் போட்டு வச்சுருக்கேன். அதுலேயும் வந்து நம்ம இப்போ உப்படையை தட்டி வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட இப்போ இது வெந்திருக்கும். நான் வந்து இந்த ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இதை தட்டி வச்சுட்டு நம்ம அதையும் வந்து திறந்து பார்த்துடலாம். கரெக்டாக வந்து பத்து பன்னெண்டு பன்னெண்டு நிமிஷம் கிட்ட ஆயிடுத்து. இது ஃபுல்லாக தட்டிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த அடையை வந்து நம்ம இந்த மாதிரி வச்சுடலாம். நீங்கள் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அடியில் வந்து ஜலம் ரொம்ப ஜாஸ்தி, இந்த இட்லி தட்டு ரொம்ப உள்ளே போகாத இருக்க மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. இதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம மேலே வந்து ஒரு லிட்டு போட்டு மூடிடலாம். இதுவும் அதே மாதிரி ஒரு பத்து நிமிஷம் கிட்ட தாராளமாக வேகலாம். உப்படை ஒரு பத்து நிமிஷம் வேகணும். வெள்ளடை தாராளமாக பன்னெண்டு நிமிஷம் கூட வேகலாம். இப்போ இதை நம்ம திறந்து பார்த்துருவோம். சூப்பராக வந்து வெந்துடுது. இப்போ இதை எடுத்துடலாம். ஒரு நிமிஷம் நமக்கு அந்த ஆவி போன உடனே நம்ம வந்து கையால் கூட எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு இதில் வந்து ஜலம் தொட்டுட்டு எடுத்துடலாம். சூப்பராக நமக்கு ஒட்டாம நல்லா வந்திருக்கு பாருங்க. ரொம்ப தடி தடியாக மொத்தமாக தட்டினாலும் விரிசல் விடும். அதுக்காக ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் தட்டுங்க. கொஞ்சம் சூடு ஆறட்டும்.
வெள்ளை அடை வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக வந்து வெந்திருக்கு. இப்போ உப்படையும் வேகட்டும், அதையும் எடுத்துட்டு நம்ம பார்ப்போம். இப்போ நமக்கு உப்படையும் வந்து அதே மாதிரி நல்லா வெந்திருக்கு. அதையும் எடுத்து தட்டில் வந்து வச்சுட்டேன் நான். பத்து நிமிஷம் கிட்ட தாராளமாக வெந்திருக்கு. ரொம்ப சூப்பராக ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்க, பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குது. நடுவில் வந்து வெண்ணையும் வச்சாச்சு. உப்பு அடை வெள்ளை அடை ரெண்டுமே எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டோம். காரடையான் நோம்புக்கு இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் அரிசியெல்லாம் ஊற வச்சு கஷ்டப்படாமல் கடையில் வாங்கின மாவுலே எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத மெத்தட் வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.